அன்பார்ந்த நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். நுரையீரலோடைய இடது பாகத்தில் ஏற்படக்கூடிய நீர் தேக்கம் இருக்குது பார்த்தீங்களா? அதனால் ஏற்படக்கூடிய நீர் தேக்கத்தினால வந்து ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி, ஒரு பேஷண்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து லெஃப்ட் லோவர் லோப்பில் வந்து ஃப்ளூயிடு வந்து எஃபெக்ஷன் ஆயிடுச்சு, ப்ளூரல் எஃபெக்ஷன் ஆயிடுச்சு, இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குது, அஃபெக்ட் ஆகிருக்குது அப்படின்னா உடனே அவங்களுக்கு தெரியாது. அப்படி தெரியாமல் இருக்கிறப்போ எப்படி வந்து அறிகுறி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து மூச்சு விடுறதுல சிரமமாக இருக்கும். நார்மலாக வந்து எல்லோரும் மூச்சு விடுவாங்க, நம்மளும் மூச்சு விடுவோம். அந்த மூச்சு விடுறதுல வந்து சிரமமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு சளி பச்சையாக வெளியேறும், பச்சையாக வரும். நார்மலாகவும் பச்சையாக வரும், அடிக்கடி பச்சையாக வராதுங்க. சளி பச்சையாக ஒரு முறையாவது வெளியேறும். அது ஒரு முறையாவது வெளியேறியாருன்னு கட்டாயம் இல்லை ஒரு சில பேருக்கு. ஏன்னா ரொம்ப முத்திருச்சு அந்த மாதிரினா தான் அப்படி சில நேரத்தில் பச்சையாக வரும். அதிகமான இருமல் இருக்கும், இருமல் இருந்துகிட்டே இருக்கும். இருமலோட வந்து அடிவயிறை வந்து இறுக்கி பிடிக்கும். இந்த அடிவயிறு பார்த்தீங்கன்னா அந்த அடிவயிறு இறுக்கி பிடிக்கும். எழுந்து உட்காந்தோடனே, இப்போ நீங்கள் படுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா எழுந்து உட்காந்தோடனே இருமல் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அடிக்கடி ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும், அடிக்கடி ஏப்பம் வரும். ஏப்பம் வருகிற போது பார்த்தீங்கன்னா ஒரு வலி இருக்கும். அந்த வலி சாதாரண வலியாக இருக்கிறதுனால சுருக்குன்னு குத்தும். அந்த ஏப்பம் விட்ட உடனே தான் அந்த வலி நிற்கும். அப்புறம் நாக்கு உதறலாம் வந்து பார்த்திங்கன்னா புண்ணாயிருக்கும், புண்ணாயிரும். அது முத்துனதுக்கப்புறம் இதெல்லாமே எல்லா வலியுமே இருக்கும், முத்திரும் சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து சூடாக காற்று வந்து வெளியேறி வெளியேறி மூக்கு வழியாக வெளியேறி வெளியேறி மூக்கெல்லாம் வந்து புண்ணாயிரும். அடுத்து மூக்குலேயும் சளி சில நேரத்தில் வரும். அது வந்து சிந்தி சிந்தி எடுக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா மூக்குலேயும் புண்ணாயிரும். அப்புறம் முதுகுத்தண்டில் வலி இருக்கும். அதுவும் தொராசிக் லம்பாடு பகுதியில் வலி இருக்கும். ஏன்னா நிமிர்ந்து அவ்வளோ சீக்கிரம் உட்கார முடியாது. அதனால் குனிஞ்சே உட்காரும்போது லம்பார்லேயுமே அந்த லங்ஸோட ஏரியாவுக்கு பின்னாடி தொராசிக் இருக்கனால தொராசிக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வலி இருக்கும், தொராசிக் எலும்புலேயும் வலி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மலம் வந்து சரியாக போகாது, அதாவது மோஷன் வந்து சரியாக போகாது, அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், மோஷன் ஃப்ரீயாக போகாது. அப்புறம் வாய் வழியாக அடிக்கடி சளி வந்து போன திரவம் வந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடினா ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் இருமுறீங்க, இருமும்போது சளி வெளியே வரும். இருமல் வந்தாலே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சளி வெளியே வர மாதிரி இருக்கும். திடீர் திடீர்னு மேலே எது கிழிச்சிட்டு வர மாதிரிலாம் வரும். அது காரணம் என்னென்னா இந்த ஃப்ளூயிட் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளூயிடு வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு வந்து உண்டு பண்ணுது. லங்ஸ் வந்து எதாவது போராடும் போது ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளூயிடு வரும்போது வர்றது தான் சளி போன்ற திரவம் வெளியே வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வந்து குறைவாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா உடம்புல வந்து ரத்தம் வந்து குறைவாக இருக்கும், ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கும், ரத்த சிவப்பு அணுக்கள் வெள்ளை அணுக்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாறுபட்ட தன்மை ஏற்படும். அதெல்லாம் வியாதியை ரொம்ப ரொம்ப முத்துரும் உங்களுக்கு. அந்த மாதிரி முத்துச்சு அப்படின்னா லங்ஸு தான் வந்து இதயத்தை ரத்தத்தை சுத்தப்படுத்தி இதயத்துக்கு அனுப்பும். ஸோ அதுவே வந்து பாதிப்பாக இருக்கிறப்ப என்ன ஆகும் உங்களுக்கு, இது மாதிரி பாதிப்புகள்லாம் வந்து ஏற்படுறதுக்கு ரத்தம் குறைவாக இருக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து உடல் சோர்வு, கை கால் வலி இருக்கும். உடம்பு வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும், அனீசியாக இருக்கும், கை கால் ஜாயிண்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வலி இருக்கிற மாதிரியே இருக்கும். படுக்க முடியாது, உட்கார முடியாது, நிமிர முடியாது, அப்படியே போட்டு உலட்டும் உலட்டும் உலட்டும். அப்புறம் எடை குறையும். சில பேர்த்துக்கு வந்து எடை குறைஞ்சிடும். எல்லாத்துக்கும் எடை குறையணும்னு அவசியம் இல்லை, எடை குறையாமல் பார்த்துக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எடை குறையிறது ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம். அதனால் எடை குறையக்கூடாது. அப்புறம் சாப்பாடு சாப்பிட முடியாது. ஏன்னா நமக்கு வந்து இங்கே தான் வந்து அந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால இதனுடைய ஒரு பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கு தனியாக கட்டாகி இப்படி போகும், ஒரே வாய்க்குள்ளே தான் போகும்.
அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. காற்று எடுக்கிறதா இருந்தாலும் சரி, உணவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதை தான் அதுக்கு. அதில் வந்து வி மாதிரி இப்படி ஒரு இது மாதிரி இருக்கும். அது வந்து இப்படி ஓப்பன் ஆச்சு அப்படின்னா உணவு பைக்கும், இப்படி ஓப்பன் ஆச்சுன்னா லங்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வழியாக வந்து வாய் வழியாக காற்று போகும்போது போகும். நம்ம நாசி வழியாக சுவாசிச்சாலும் அது இங்கே போய் தான் காற்று வந்து உள்ளே போகும். காது வழியாக சுவாசிச்சாலும் இங்கே போய் தான் காற்று உள்ளே போகும். ஸோ அது வழியாக தான் போக முடியுமே வழியாக இங்கே இதுக்கு மூலமாக வந்து பார்த்திங்கன்னா சில ஆகாச சக்திம்பாங்க, அதாவது பிரபஞ்ச சக்தி மட்டும் தான் உள்ளே போகும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடை குறைஞ்சிரும், உணவு உண்ண முடியாது, உணவு சாப்பிடவே முடியாது. ஏன்னா இந்த பகுதியில் தான் வந்து உணவு போயாகணும். நமக்கு இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்குலாம் தொண்டையில் புண்ணெல்லாம் ஆயிரும். இங்கே வந்து ஃப்ளூயிட் அதிகமாகனால புண்ணாயிரும், ஏதோ சளி இருக்கிற மாதிரியே இருக்கும், வெளியே வர மாதிரியே இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூச்சு விடவே முடியாது, அப்போ சாப்பாடு சாப்பிட முடியாது. இப்படி பல காரணங்களில் வந்து பார்த்திங்கன்னா உணவு வந்து உண்ண முடியாமல் இருக்கும். அப்புறம் உண்ணும்போது சாப்பாடு சாப்பிட்றப்ப வந்து பார்த்திங்கன்னா ஏப்பம் வரும், ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஏப்பத்தை வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணி நிறுத்திட்டீங்க, கரெக்டாக பண்ண முடியுது அப்படின்னா வாந்தியே வராது. அந்த ஏப்பத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஏதாவது ஏட்டி போட்டி அப்படின்னா சாப்பிடும் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும், சாப்பிட்டதெல்லாம் வேகமாக வந்துடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், சாப்பாடாக இருந்தாலும் ஜூஸாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மெதுவாக மெதுவாக ருசிச்சு ருசிச்சு மெதுவாக சாப்பிட்ணும். இப்போ ஜூஸ் எல்லாம் குடிக்கிறீங்க அப்படின்னா மெதுவாக சாப்பிடணும். முடிஞ்ச அளவுக்கு mostly I will inform all peoples, you need to only eat for good foods, சரிங்களா? அதனால் வந்து சாப்பாடு சாப்பிடும்போது இந்த ஏப்பம் வர்றது இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். அதனால் வந்து எல்லாருக்குமே சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு வியாதி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவை வந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் ஆரோக்கியமற்ற உணவு வந்து உண்றதுனால லங்ஸுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் பலம் கிடைக்காது. அதனால் உணவு உண்ணும் போது ஏப்பம் வரும். அந்த ஏப்பம் வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து வலியில குறைஞ்சிரும். அதிகமான காய்ச்சல் இருக்குங்க. காய்ச்சல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காலையில் இருக்கும், திடீர்னு சாயங்காலம் இருக்கும். சாயங்காலம் இருக்கிற காய்ச்சல் காலையில் இருக்காது, காலையில் இருக்கிற காய்ச்சல் சாயங்காலம் இருக்காது. இப்படி மாறி மாறி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், டைஃபாய்டாக இருக்குமா, டெங்குவாக இருக்குமா, அது ஒரு H1N1 இருக்குமா, அப்படி இப்படின்னு சொல்லி பன்றி காய்ச்சலாக இருக்குமா, ஃப்ளூ காய்ச்சலாக இருக்குமா அப்படின்லாம் சொல்லிட்டு டெஸ்ட் எடுத்து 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 பார்ப்போம். ஏன்னா காய்ச்சல் மாறி மாறி வரதுனாலையும் இதயத்துக்கிட்ட வலி இருக்கிறதுனாலையும். ஆனால் என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரிலாம் Symptoms இருக்குது, இந்த மாதிரி வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், டக்குன்னு வந்து ஒரு சிடி ஸ்கேன் வந்து 3000 ரூபாய்க்கு எடுத்து பார்த்துடலாம். எடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸ்ரே எடுக்கிறீங்க, ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணுறீங்க. கன்சல்ட் பண்ணியும் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குதுப்பா, ஏன் வந்து இப்படி இருக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாரு, இதயத்துக்கிட்ட வலி இருக்குதுன்னு சொல்லிட்டார் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. டாக்டர்கிட்டயே ஓப்பனாக உங்கள் ஃபேமிலி டாக்டராக இருப்பாங்க, அவங்ககிட்டயே சொல்லலாம், இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த யூடியூப்பில் பார்த்தேன், இது வந்து ஒரு வேளை லங்ஸில் இருக்கக்கூடிய ஃப்ளூயிட் அஃபெக்ஷனை நான் வந்து செக் பண்ணிக்கணும், அதுக்கு வந்து ப்ரிஸ்கிரிப்ஷனில் வந்து எழுதி கொடுங்கன்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு போய் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு சிடி ஸ்கேன் எடுத்துருங்க. சிடி ஸ்கேன் எடுத்துட்டிங்கன்னா பக்காவாக வந்து இதில் வந்து தெரிஞ்சிடும் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் உறக்கம் வராது, இருமிட்டே இருக்கிறனால உறக்கம் வராது, உடம்பெல்லாம் வலியாக இருக்கிறனால உறக்கம் வராது, இந்த பக்கம் அந்த பக்கம் புரண்டுட்டு இருக்கிறதுனால உறக்கம் வராது. இப்படி வந்து உங்களுக்கு வந்து இந்த இது வந்துச்சு அப்படின்னா உறக்கமெல்லாம் போயிடும், சுவாசம் விட முடியாமல் உறக்கம் போயிடும். யாராவது ஏதாவது செஞ்சாங்கன்னா ருசி வந்து உணர முடியாது, நாக்கில் வந்து ருசி உணர முடியாது. காற்று கரெக்டாக இருந்து ரத்தம் ஃப்ளோ கரெக்டாக போச்சுன்னா தான் நான் ஹார்ட்டுக்கு வந்து ஃபங்க்ஷன் போகும். ஹார்ட் நல்லா இருந்தால் தான் ருசியும் உணர முடியும். ருசிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதயம். ஸோ ருசி நல்லா பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஹார்ட் இதெல்லாமே நல்லா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி காரணங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிகுறிகள்.
எது இது இதில் இந்த இருமல் வருது பார்த்தீங்களா, அந்த இருமல் வர்றது நல்லது. எவ்வளோக்கு எவ்வளோ இருமுறீங்களோ அந்தளவுக்கு என்ன ஆகும்னா, இந்த ஃப்ளூயிட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இப்படி வெளியே வந்து வாய் வழியாக வெளியே வந்துடும். ஸோ இந்த இருமல் நம்ம உடம்புல இந்த மாதிரி ஒரு பாதிப்பானோடனே தானாக உற்பத்தி ஆகும். எதுக்குன்னா நம்மளை காப்பாற்றுறதுக்காக. அப்பேற்பட்ட ஒரு வரம் இறைவன் கொடுத்த வரம். அதனால் இருமல் வரதுனால நீங்கள் பார்த்து பயந்துக்க வேண்டியதில்லை, அது சளி வந்து வெளியே வரும். ரெண்டாவது இந்த அறிகுறிகள் இருக்கிற மாதிரி இந்த சளி வந்து பச்சையாக வெளியே வருதுன்னா பயப்பட வேண்டியதில்லை, உள்ளே இருக்கிறது வெளியே வருதுன்னு அர்த்தம். வெள்ளை வெள்ளையாக அடிக்கடி வந்துருக்கனால பயப்பட வேண்டாம், அது வந்து சளி உள்ளே இருக்கிறதுனால வெளியே வந்துட்டே இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் ஆரோக்கியமான உணவு சாப்பிட சாப்பிட இதை என்ன பண்ணும், இயற்கை முறையில் வந்து பண்ணோம் அப்படின்னா அது வந்து இப்படி தான் வெளியே, இப்படி இது எங்கே தேங்கி இருக்குதோ அது வந்து இப்படி தான் வெளியே போக முடியும். இந்த வகையில் தான் வெளியே போகும்போது உங்களுக்கு இருமல் வரத்தான் செய்யும், வாந்தி வரத்தான் செய்யும், நீர் வந்து வெளியே சளி மாதிரி திரவம் வெளியே வரத்தான் செய்யும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நீங்கள் கூட சேர்ந்து ஒத்துழைக்கணும். இந்த இடத்துல வந்து சூடாகவே எப்பயும் வச்சுக்கணும், சூடாக வைக்கிற மாதிரி எண்ணெய் வச்சுக்கணும். ஒரு நல்ல ஹோமியோபதி மருத்துவரை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு சரியான உணவு மருத்துவமாக சொல்லி அந்த ஜெர்மன் மெடிசன் கொடுப்பாங்க. அதை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது போக இந்த மாதிரி பெரிய சிக்கல் இதெல்லாம் தப்பிக்கணும் அப்படின்னா இறைவனை வந்து வேண்டிக்கிங்க. அவர் கண்டிப்பாக கருணை காட்டுவார். உங்களுக்கு சரியான ஆரம்பிச்சு விட்டு உங்களை காப்பாற்றுறதுக்கான வழிகளை வந்து அவர் செய்வார். ஸோ நுரையீரலில் வந்து நீர் தேங்குறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான மோசமான விஷயம். அதுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் எவ்வளோ முறை இருமல் வருதோ அந்த இருமல் வந்து இதனால தான் நம்ம சரி பண்ணுறதுக்கு தான் வருது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த இருமல்னால நீங்கள் கண்டிப்பாக துன்பப்பட மாட்டீங்க. சுருக்குன்னு அந்த இடத்துல வந்து ஒரு வலி குத்தி போகும். அந்த வலியை வந்து அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறதுலாம் வந்து நீரெல்லாம் வெளியே வந்துடும். ஸோ இருமும் போது வலி எடுக்கும். அதுக்காக இருமாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு இருமல் மாத்திரையை ஸ்டாப் பண்ணக்கூடாது, தொடர்ந்து இருமவும் கூடாது. ஸோ இருமலை வந்து பார்த்து பார்த்து கடைபிடிச்சிக்கணும். ஏன்னா காரணம் என்னென்னா, இப்போது ஹார்ட் அட்டாக் வந்தவங்களே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்தாங்கன்னா இருமுனாங்கன்னா ஹார்ட் ஃபங்க்ஷனிங் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒரு பவர் வந்து இருமலுக்கு இருக்குது. நம்ம உடம்பே வந்து அது இயற்கையாக செய்யும். ஸோ அதனால தான் இருமல் வர்றதுக்கு காரணம். இந்த தம் அடித்தாலோ இல்லைன்னா ஓவராக வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணாலோ, அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸ் பண்ணி தம் அடிச்சுட்டு இந்த மாதிரி சாப்பிடாம இருந்து இந்த ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ப்ராப்ளம் வந்ததுக்கு அப்புறமாவது நீங்கள் வந்து ரிக்கவரி ஆகிறதுக்கு பார்க்கணும். அப்போ தான் வந்து இது ஒரு பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்கும். இந்த ஃப்ளூயிடு தேங்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு கண்டிப்பாக வந்து மோசமான விஷயம் தான். அது பல பேருக்கு வந்து பல ஆபத்துகளை கொடுக்கும். Large echogenic fluid collection is seen in the left pleural cavity. So அவ்வளோ தூரத்துக்கு வந்து இப்போ ஸ்கேன்ஸ்லாம் வந்து இவ்வளோ தூரத்துக்கு விளக்கமெல்லாம் கொடுக்குற அளவுக்குலாம் வந்துட்டாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய உடம்பை நீங்கள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கிறதுக்கு எல்லா விதமான வசதியும் நவீன யுகத்தில் இருக்குது. ஆனால் இயற்கையும் கொஞ்சம் தொட்டு பார்த்து இயற்கையும் கொஞ்சம் வளர்த்தி விடுங்க. ஏன்னா சில விஷயங்கள் செயற்கையில் சரி பண்ண முடியாது. வாழும்போது வாழணும்னு ஆசைப்படுற மனிதனால் ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை கண்டிப்பாக வாழ முடியாது. அதுக்கு காரணம் இயற்கையோடு இல்லாமல் போன ஒரே ஒரு காரணம் தான். அதனால் இயற்கையோடு இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். எல்லோரும் ஆரோக்கியத்தோடு இருந்து பிறருக்கும் ஆரோக்கியத்தை கொடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லி ஷேர் பண்ணி எல்லாத்துக்குமே இந்த விஷயத்தை புரிய வைங்க. ஏன்னா அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். லங்ஸுக்கிட்ட அந்த ஃப்ளூயிடு வர்றதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல பேர்த்த இன்ஃபெக்ஷன் பண்ணி ஃப்ளூயிடை வந்து நம்ம கண்டுக்காமல் விட்டோம்னா இன்ஃபெக்ஷன் பண்ணி அவங்களுடைய உயிரையே எடுத்திருக்குது. அந்த மாதிரி நடக்கும். சரியா? இன்னும் சில பேர் மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே மூழ்கி போயிருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அதனால் மிகுந்த கவனமாக இருந்து இந்த அறிகுறிகள்லாம் கொஞ்சம் வாட்ச் பண்ணி தகுந்த டாக்டரோட ஆலோசனையோடு நீங்கள் சிறந்த செயல்பாடு பண்ணலாம். நாங்கள் srinesiga.com அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் ஒன்று போட்டுக்கிறோம். இந்த வெப்சைட் யூஆர்எல் வந்து இங்கே லைட்டாக நான் இது பண்ணிக்கிறேன். அது வந்து எங்களுடைய கிளினிக் பேர், ஸ்ரீநேசியாங்கிறது எங்களுடைய கிளினிக் பேர். என் மனைவி வந்து ஹோமியோபதி டாக்டர். நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது கேஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொண்டு அது சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எங்ககிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுனாலும் பார்த்துக்கலாம். இல்லை கன்சல்ட் மட்டும் பண்ணிட்டு போயிட்டு நீங்கள் வேறு எங்கேயாவது ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுனாலும் பார்த்துக்கலாம். அதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து நிறைய பேர்த்துக்கு வர ரொம்ப ரேர் கேஸ் தான். அதோடு சேர்த்து இன்றைக்கு வந்து நுரையீரலில் வந்து சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்க சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, x ray and CT scan எடுத்து பார்க்க சொல்கிறதுக்கு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எல்லா விதமான வைரஸ் காய்ச்சலும் எங்கேருந்து பரவுது அப்படின்னா மொதல் வந்து லங்ஸ்லேருந்து தான் ஸ்ப்ளிட் ஆகும். லங்ஸில் ஏதாவது பாதிப்பாச்சுன்னா ஸ்ப்ளிட் ஆகும். அதனால் லங்ஸை ரொம்ப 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 பத்திரமா பார்த்துக்கணும். லங்ஸ் தான் நம்ம முத முத பிறக்கும்போது உருவாக்கப்பட்ட முதல் உறுப்பு. அந்த உறுப்பு முதல் முதல் இயங்கின உறுப்பு அதுதான். உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறத விட முத முத இயங்கின உறுப்புன்னு சொல்கிறது பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து மூச்சு தான் நம்ம எடுப்போம் அப்படின்னு மூச்சு எடுப்போம். எடுத்த உடனே தான் வந்து நம்மளோட மலக்குடல் வழியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மோஷன் வந்து போகும். ஸோ மூச்சு எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் ப்ராப்பராக நடக்கும். மூச்சு எடுக்கிறது தாமதம் பண்ணோம்னா நமக்கு எல்லாமே இன்கம்ஃபர்டபுளாக மாறிடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்குறது தான் இந்த ப்ளூரல் எஃபெக்ஷன் அப்படிங்கிறது. லங்ஸையே வந்து எதையே, அதாவது நுரையீரல் பையவே வந்து சுருக்கி போகிற அளவுக்கு இது வந்து வளர்ந்துட்டு வருது. அதனால் இதை தடுத்து நிறுத்தணும்னு கேட்டுக்கிறேன். இதை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தியாக இருந்து இயற்கை நல மருத்துவர்கள், மருந்தில்லா மருத்துவம் படித்தவங்க, உணவு மருத்துவம் படித்தவங்க, இவங்க எல்லாருமே சேர்ந்து மிகப்பெரிய வெற்றி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் RJ Ganesh.